உண்டானது உண்டு பண்ணினது. உண்டானது அப்படின்னு சொல்லி நம்ம அநேகமா கேள்விப்படுறோம். எனக்கானது எனக்காக உண்டு பண்ணினது அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம். அவரால் அன்றி எதுவும் உண்டாக்கப்படவில்லை அப்படின்ற வார்த்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா கர்த்தரால மட்டுமே நமக்கான காரியத்தை உண்டு பண்ண முடியும். நம்மளால நம்மளோட சுய பலத்தால எந்த ஒரு காரியத்தையும் உண்டு பண்ண முடியாது. அப்போ அவரால உண்டு பண்ணின ஒரு காரியம் அது எப்படி இருக்கும் அப்படின்னா நிலைத்து நிற்கும். இப்போ நான் உண்டு பண்ணினேன் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு நம்பிக்கையே இல்லாம சின்னதா ஒரு சிறு காரியமா தான் ஒரு சிறு விஷயங்கள் நம்ம உண்டு செ- செஞ்சிருப்போம். ஆனா தேவன் நம்ம வாழ்க்கையில நமக்காக உண்டு பண்ணிக்கிற காரியமானது எப்படி இருக்கும் அப்படின்னா அது நிலைத்து நிற்கும். அப்போ நம்ம ஒரு சின்ன விஷயத்த நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆகாரை பத்தி. ஆகார் வந்து என்ன செஞ்சிட்டா அப்படின்னா ஆஹ் சாரலோட அடிமை பெண்ணா ஒரு பணிப்பெண்ணா அவ வரா, வந்து அவள் கூட இருக்கிறா. ஆனா சாராளுக்கு என்ன செய்யுதுன்னா தேவனோட வாக்குத்தத்தம் தந்திருக்கிறாரு, ஆபிரகாமுக்கு குழந்தை பிறக்கு அப்படின்னு சொல்லி. இந்த ஸ்டோரி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஆகாருக்கும் பிள்ளை பிறக்குது. அது பிள்ளை பிறக்கும் போது சாராள் என்ன சொன்னா, இவ வந்து உங்களுக்கு ஒரு சுதந்திர வழி எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிரு, ஆபிரகாம் ஆகாரம் ஒதுக்கி விடுறாங்க. அப்ப ஆகாரம் ஒதுக்கி விடும் போது அவ என்ன செஞ்சிரு அப்படின்னா தன் பிள்ளைய கூப்பிட்டுட்டு அவ வனாந்தரத்துக்கு போறா. வனாந்தரத்துக்கு போகும்போது அவகிட்ட இருந்த அந்த கொஞ்சம் தண்ணி என்ன செஞ்சுன்னா தீந்துருது. அது வசனம் பாருங்க, ஆஹ் பத ஆஹ் ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல பதினைந்தாவது வசனம் பாருங்க. துரத்தில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதா. ஏன்னா எந்த ஒரு தாய்க்குமே என்ன செய்யணும்னா பிள்ளை இறக்குறத பார்க்கவே முடியாது. கண் எதிர ஒரு பிள்ளை இறக்க போகுது அப்படின்றது எந்த தாயினாலையும் பார்க்கவே முடியாது. அப்போ அவகிட்ட இருந்த அந்த கொஞ்சம் தண்ணியும் தூரத்துல இருந்தது என்ன செஞ்சுன்னா தீந்து போயிருச்சு. தீந்து போன பிறகு என் பிள்ளை இனி உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி எண்ணி என்ன செஞ்சுன்னா குழந்தைய அப்படியே விட்டுட்டு அவ தூரத்துல போயிட்டு அந்த குழந்தை என்ன ஆகுதுன்ட்டு பாக்குறா. அப்போ அந்த குழந்தைனுடைய அழுகை சத்தத்தை கேட்டு தேவன் என்ன செஞ்சுறாருன்னா ஒரு தூதன் அனுப்புறாரு. அதை பாருங்க, ஆஹ் பதினேழாவது வசனத்துல பாருங்க. தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டா தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். பிள்ளை எங்க இருக்குதோ அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்காருன்னா தேவன் அவருடைய சத்தத்தை கேட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே என்ன செஞ்சுறாங்க அப்படின்னு சொன்னா அவளுக்கு என்ன செய்யறாருன்னா பத்தொன்பதாவது வசனத்துல பாருங்க.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவியை கண்டு போய் துரத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன செய்யறாரு அப்படின்னா, வனாந்தரத்துல சுத்தி எங்க பார்த்தாலுமே தண்ணியே இல்லை. அப்படி இருக்கும்போது அவளோட கண்கள் ஏறெடுத்து எல்லா திசையும் நோக்கி பாக்குறா. ஆனா அவ கண்களுக்கு முன்பதாக எந்த ஒரு தண்ணி இருக்கிற இடமும் தெரியல. ஆனா தேவன் என்ன செய்யறன்னா அவளுடைய கண்களை திறக்கிறார். அப்போ எனக்கான ஒரு காரியம் உண்டாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு செய்ய நினைக்கும் போது அது என் கண் நம்ம நம்ம நினைச்சிருக்கலாம், இன்னைக்கு என் சூழ்நிலை வெறுமையா இருக்குது, என் கரத்துல எதுவுமே இல்லை, நான் ஒண்ணுமே இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தேவன் எனக்கான ஒரு வாழ்க்கையை உண்டு பண்ணியிருக்கிறார், எனக்கான ஒரு திட்டத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அந்த திட்டத்துக்கு நேரா நான் போயிருக்கிறேன்னு நம்ம அநேக நேரங்களை பாக்குறதே இல்லை. அதே மாதிரிதான் ஆகாருக்கு அவ சுத்தி பாக்குறா, வனாந்தரத்துல எங்கேயுமே தண்ணி இல்லை. ஆனா தேவன் அவளுடைய கண்களை திறக்கிறார். அவ கண்களை திறக்கும் போது அவ அந்த தண்ணீர் இருக்கிற இடத்த அவ பாக்குறா. பார்த்த உடனே என்ன செஞ்சுன்னா தன் பிள்ளைக்கு அதுல தண்ணீர் மோந்து கொடுக்குறா. அன்னைக்கு தேவன் அங்க அவளுக்கு காண்பித்து உண்டு பண்ணின அந்த நீர் ஊற்றானது இன்று வரையிலும் நீர் ஊற்று அங்க அப்படியே இருக்குது. நீர் சுரந்துகிட்டே இருக்குது, நீர் அதுல இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தேவன் உண்டு பண்ணின அந்த நீர் ஊற்றானது இன்று இன்றைய நாள் வரை அது வற்றாம அதுல தண்ணீர் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதே போலதான் என் வாழ்க்கையில எனக்காக உண்டு பண்ணின வாழ்க்கை நம்ம நினைச்சுக்கலாம், நம்ம தேவன்கிட்ட அநேகமா கேட்டிருக்கலாம், ஒரு சுகத்தை கேட்டிருக்கலாம், சுகத்தை பெற்றிருப்போம். என் வாழ்க்கையின் உயர்வு கேட்டிருக்கலாம், உயர்வு கேட்டிருக்கோம். நம்ம வேலை தளத்துல ஒரு உயர்வை கேட்டிருக்கலாம், உயர்வு கிடைச்சிருக்கோம். ஏன்னா அது நமக்காக உண்டு பண்ணின ஒரு காரியம். அப்படி உண்டு பண்ணின அந்த காரியத்துல ஒரு சின்னதா ஒரு மாற்றம் மாறும்போது நமக்கு என்ன செஞ்சிடணும், உடனே மறந்துடும், பயம் வந்துருது. ஐயோ என்ன ஆகுமோ, ஏது ஆகுமோ, என்ன சூழ்நிலை ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டோம்னா ஒரு பயம் வந்துருது. ஆனா எனக்காக உண்டு பண்ணின, எனக்காக கொடுத்தது அது என்ன செய்யாதுன்னா மாறவே மாறாதுன்ற ஒரு சிந்தனை, ஒரு நம்பிக்கை, விசுவாசம் நமக்குள்ள எத்தனை பேருக்கு இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனா அப்படி நம்பிக்கை விசுவாசம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்க சூழ்நிலைகள் சிறு மாற்றங்கள் ஏற்பட்டாலும், அது நமக்கு எதிராக ஒரு சூழ்நிலை உருவாக்கி வைத்தாலும், ஆனா நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, எனக்காக உண்டு பண்ண இந்த வாழ்க்கை, எனக்காக உண்டு பண்ண இந்த வேலை, எனக்காக உண்டு பண்ணின இந்த சுகம், அது என்ன ஆகும்னா என்னைக்குமே மாறவே மாறாது அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், ஆணித்தரமா பிலீவ் பண்ணணும். அன்னைக்கு தேவனால் உண்டாக்கப்பட்ட அந்த துறவு இன்று வரலும் என்ன செய்யணும்னா நீரூற்று அப்படியே தானே இருக்கு. ஏன்னா அது கர்த்தரால் உருவாக்கப்பட்டது, அவரால் உண்டாக்கப்படாவிடில் எதுவுமே என்ன செய்ய முடியாது, உண்டாக்கப்பட முடியாது. அதே போலதான் அன்னைக்கு ஆகாருக்காக ஒரு நீரூற்று தேவன் காட்டினார் அவர் பிள்ளையினுடைய ஜீவனுக்காக. ஆனா இன்றைய நாள்ல அந்த நீரூற்று, அந்த துறவு எத்தனை பேருக்கு அது ஜீவ நீரூற்றா இருக்குது, எத்தனை பேர் ஜீவனை அது பாதுகாக்கிறதுன்ட்டு அது அந்த இடத்துல போய் கேட்கும் போதுதான் தெரியும். அது அவ்வளவு புனிதமான நீராதான் இன்றைய நாள்லயும் இருக்குது.
அதே போலதான் என் வாழ்க்கை எனக்காக உண்டாக்கப்பட்ட என்னோட திட்டம், என்னுடைய நோக்கம், என் செயல்கள் எல்லாம் கரெக்டா இருக்குதா, அதை நோக்கி தான் நான் போறேன்னா, அதை நோக்கி நான் போகும்போது எனக்கானது எல்லாமே என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா எப்பவுமே வாய்க்க செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது மாறவே மாறாது, அது வற்றவே வற்றாது. அதுல இருந்து நான் எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். எப்படி அந்த நீரூற்றிலிருந்து இந்நாள் வரை நீர் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களோ அதே போல எனக்கான நோக்கம், எனக்கான திட்டம் அப்படின்னு எனக்காக உண்டாக்கப்பட்டதை நோக்கி நான் கரெக்டா போகும்போது என்ன செய்யணும், என் வாழ்க்கைக்கான எல்லாமே அதுல இருந்து கிடைச்சிட்டே இருக்கும். அப்ப எனக்கான வாழ்க்கைக்கான தேவைகள் எதுவுமே எனக்கு உண்டாக்கப்பட்டதுல இருந்து என்னால பெற முடியல அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா, உண்டாக்கப்பட்ட திட்டத்துக்கு நேராக இல்லாம வேற ஒரு திட்டத்தை நோக்கி நம்ம மாறி இருப்போம், வேற ஒரு நோக்கத்தை நோக்கி நம்ம மாறி இருப்போம். வேறொரு திட்டத்தை வேறொரு நோக்கத்தை நோக்கி நம்ம மாறி போகும்போதுதான் என்ன ஆகுதுன்னா நம்ம வாழ்க்கையில வறட்சிகள் ஏற்படுது, வனாந்தரங்களா மாறுது. அப்போ வறட்சிகளும் வனாந்தரங்களா மாறுது அப்படின்னு சொன்னா என் நோக்கமும் எனக்கான திட்டமும் உண்டாக்கப்பட்டது அதுவா இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப எனக்காக உண்டாக்கப்பட்டது அப்படின்னா அது கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா அதுல என்னைக்குமே அது வற்றவே வற்றாது. அதுல இருந்து நான் எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். என்ன தேவன் ஊழியத்திற்கு அழைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா, தேவன் எனக்கு ஊழிய பாதை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அந்த ஊழிய பாதை நோக்கி அது எனக்காக உண்டாக்கப்பட்ட ஜீவனுக்கான ஒரு பாதை. அப்போ எனக்காக உண்டாக்கப்பட்ட ஜீவனுக்கான பாதை அதுதான் அப்படின்னு கரெக்டா தெரியும் போது அது என் ஜீவனை இன்னும் பெருக செஞ்சுக்கிட்டே இருக்கும். என் வாழ்க்கைக்கான எல்லா தேவைகளும் அது என்ன செஞ்சுட்டே இருக்குன்னா சந்திச்சுட்டே இருக்கும். அப்போ அது அதை நோக்கி நான் கரெக்டா பயணம் பண்றேன்னா, ஊழியத்தின் பாதையில ஊழியத்துக்காக என்னை அழைச்ச அந்த நோக்கத்துல நான் கரெக்டா அந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறேன், அந்த ஆத்துமாக்களுக்காக வாஞ்சியா இருக்கிறேன்னா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எனக்கான உம் ஜீவன் அதுல இருந்து நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன். என் வாழ்க்கை தரம் அதை என்னை உயர்த்திக்கிட்டே இருக்கும். அதை மாறி நான் எனக்கு கொடுத்த அந்த நோக்கத்தையும் திட்டத்தையும் மாறி நான் எனக்கு இது இந்த வேலை பிடிச்சிருக்கு, இதுதான் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மாற்றி போகும்போதுதான் அது நமக்கு எந்த ஒரு விதத்திலும் சரியானதா இல்லாமல் நமக்கு பிரச்சனைகளும் குழப்பங்களும் கவலைகளும் கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. அப்போ பிரச்சனைகளும் கவலைகளும் குழப்பங்களும் கொடுக்கக்கூடிய நோக்கத்தை நோக்கி நம்மளா உண்டு பண்ணியதை ஒண்ணு நோக்கி போகும்போதுதான் எப்பவுமே நமக்கு பிரச்சனையாவே இருக்குது. ஆனா தேவன் உண்டு பண்ணின ஒரு வாழ்க்கையை நோக்கி நம்ம போகும்போது அதுக்கு நமக்கு நன்மையும் கிருபையுமா இருக்கிறது. இன்றைய நாள்ல நம்ம தேவன் உண்டு பண்ண பாதையை நோக்கி அதை தேர்ந்தெடுத்து அதை அதை நோக்கி நம்ம செல்வோம். ஆமீன். ஹல்லேலூயா.